வணக்கம்ப்பா. ஒரு நாலு பல்லு பூண்டு எடுத்துக்கோங்க. லேசாக தட்டி, ரொம்ப நை நைன்னு தட்ட வேணாம், லேசாக தட்டி ஒரு டம்ளர் தண்ணிக்குள்ளே போடுங்க. சிறு தீயில ரெண்டு நிமிஷம் கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டுட்டு அதை வந்து எடுத்து ஆற வைங்க. வெது வெதுப்பாக இருக்கும்போது எலுமிச்சம்பழ சாறு ஒரு கால் ஸ்பூன் அதில் ஊற்றுங்க. தேன் தேவையான இனிப்புக்கு நீங்கள் அரை ஸ்பூன் கூட ஊற்றிக்கலாம். அரை ஸ்பூனோ ஒரு ஸ்பூனோ ஊற்றிக்கங்க. தேனை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்கள் தேவையான இனிப்புக்கு நீங்கள் ஊற்றிக்கங்க. ஊற்றிக்கிட்டு அதை நீங்கள் தினமும் குடிச்சிட்டு வந்தால் நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். அப்புறம் உடம்புல தேவையற்ற கொழுப்பெல்லாம் கரைஞ்சி போயிடும். அப்புறம் இந்த மூச்சு இறைக்குது பார்த்திங்களா, அந்த மூச்சு இறைப்பும் சரியாகும். அப்புறம் பிபி உயர் ரத்த அழுத்தம் அதுவும் சரியாகும். அதனால் நீங்கள் அப்படி நோய் எதிர்ப்பு சக்தி வேணும், இது இந்த பிரச்சனையெல்லாம் இருக்குது, சளி பிடிக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து தினமும் ஒரு இந்த இந்த சீசன்லாம் நீங்கள் தினமும் குடிக்கலாம். ஒரு ஒரு மாதத்துக்கு கூட குடிச்சிட்டு விட்டுட்டு அப்புறம் தேவைப்பட்டால் நீங்கள் குடிச்சிக்கலாம். குழந்தைகளுக்கும் கூட கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் தரலாம்.